உலக சினிமாலாம் பார்க்குறவங்க அவங்க வந்து ஒரு சினிமா ரசிகராக ரொம்ப முற்போக்காளராக இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அதுபோல் சினிமா தமிழில் இல்லை, இங்கே பாடல் வச்சிருக்கிறாங்க, ஒரு படத்துக்கு பாடலே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. பாடல்களை பெற்ற ஒரு ஹாலிவுட் படம், ஐரோப்பியன் படங்கள்ல பாடல்களும் இருக்க தான் செய்யுது. ஆனால் தமிழ் சினிமாவில் பாடல் பிரதானமாக இருக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இன்னொன்று, தமிழ் சினிமாவுக்கு பாடலே தேவையில்லை, ஒரு சினிமாவுக்கு பாடலே தேவையில்லைங்கிற கருத்து சரியா இருக்கிற மாதிரி தோணலாம். ஆனா இதுகாறு வந்த சினிமாவை நீங்க தமிழ் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா 100 வருஷத்தை தாண்டி சினிமா வந்திருக்குது. இந்த 100 வருஷத்தில் தமிழ் சினிமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 100 ஆண்டுகள்ல சினிமாவின் சாதனையாக என்ன நீங்க பாத்தீங்கன்னா, பாடலை கழித்து விட்டு நீங்க பாடலற்றதாக தமிழ் சினிமாவை பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா ஒண்ணுமே கிடையாது. தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவே ஒண்ணும் கிடையாது. அப்ப இங்க எது அபரிதமான ஒரு திறமைசாலியாக, ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு சர்வதேச திறமைசாலியாக தமிழ் சினிமாவில் இந்திய சினிமாவில் எது இருந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அது இயக்குனரோ அல்லது வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டரோ பாடலாசிரியரோ இல்லை, மாறாக யார் இருக்கிறாங்கன்னா இசையமைப்பாளர் தான் இருக்கிறாங்க. அவ்வளவு சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு மாபெரும் இசை மேதைகள் வந்து தமிழ் சினிமா தந்திருக்குது, இந்திய சினிமா தந்திருக்குது. அப்போ சினிமாவில் தமிழ் சினிமாவில் பாடலை கழிச்சிட்டு நீங்க சினிமாவை பார்த்தீங்கன்னா அந்த சினிமா ஒண்ணுமே கிடையாது, நினைவு கூறவே முடியாதுங்கிற உண்மை இருக்கதான் செய்யுது. அப்ப தமிழ் சினிமாவில் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான திறமசாலியாக இன்னைக்கும் காலம் கடந்து நிற்பது பல பாடல்கள், பாடல் 50 60 70 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த பாடல் கூட இன்னைக்கு வந்து அவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படுறதும், இன்னைக்கு டிவி ஷோல வந்து அந்த பாடல்களை பாடி அவங்க வந்து அது வின்னரா பரிசு வாங்குறதுமா இருக்குது பாத்தீங்களா. அது என்ன படம் கூட பல பேருக்கு தெரியாது. அது என்ன படம் வந்தது, எந்த படத்துல பாடப்பட்ட பாடல், யார் நடிச்சாங்கன்னு கூட தெரியாது. ஆனா அந்த பாடல் வந்து இன்னைக்கு ஃபேமஸா இருப்பதற்கு இசையமைப்பாளர்கள் ஒரு 50 60 ஆண்டு ஏன் நூற்றாண்டை தாண்டி ஒரு பெரிய திறமைசாலிகளாக தமிழ் சினிமாவில் இருப்பது இசையமைப்பாளர்கள் மட்டும்தான். இன்னொன்னு, நீங்க யூரோப்பியன் அல்லது ஒரு அமெரிக்கன் ஸ்டைல்ல இருக்கிற ஒரு சினிமாவுக்கும் இந்தியா பேஸ்ல இருக்கிற சினிமாவுக்கும் ஒப்பீட்டுல நீங்க வந்து அப்படியே வந்து அந்த ஊர் சினிமா மாதிரி பண்ணணும்னா அதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இங்க சினிமா வரும்போது ஒரு நவீன அறிவியல் கருவியாக சினிமா வரும்போது அந்த சினிமாக்குள்ளார இங்க இருக்கிற கலைஞர்கள் போய் நிரப்புறாங்கல்ல, அவங்க யாரா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர்களெல்லாம் இந்தியாவில் இருக்கிற கலை வடிவம் அல்லது தெருக்கூத்து நாடகம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா என்னவா இருந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா எல்லாமே இங்க கதை, எல்லாமே கதையே பாடல் வடிவமாக தான் இருக்கும். நீங்க கதா காலட்சேபம் அப்படின்னா அது ஒரு பாடல் வடிவம், தெருக்கூத்துனா பிரதானமான பாடல் வடிவம். நீங்க எதை எடுத்தாலும் மக்கள் மத்தியில வசனம் பேசுவதே ரொம்ப குறைவு. எல்லாம் எதை கேட்டாலும் பாடலை தான் பாடுறது. நீங்க தெருக்கூத்துல நீங்க மக்களோட கலை வடிவமா எடுத்துக்கிட்டாலும் சரி, மன்னர்கள் பார்த்த கலை வடிவமா எடுத்துக்கிட்டாலும் சரி, எதுவா இருந்தாலும் அது உள்ளடக்கம் என்னமா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இசை பாடல் தான் பிரதானமா இருக்குது. அப்போ இங்க சினிமா வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கலைஞர்கள் தனக்கு தெரிந்த கலை தான் அதுக்குள்ள நிகழ்த்துறாங்க. மக்கள் அப்படிதான் பார்க்க விரும்புனாங்க. அதனாலதான் அப்படியே ராமாயணம் சினிமாவாக்கப்பட்டது. ராமாயணத்தை கதையா சொல்லல, மாறாக ராமாயணம் பாடலாக பாடப்பட்டது. அப்போ கதை சினிமாவுக்கு வந்து நவீன அறிவியல் கருவியாக சினிமாக்குள்ள வரும்போது சினிமாவும் பாடலா மாறினது அப்படிங்கிறதா யதார்த்தம். அந்த பாடல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைஞ்சது. ஏன் மாற்றம் அடைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா, கதைக்காலம் மாறும்போது பாடலோட வடிவமும் மாறுச்சு. அப்போ ராமாயண மகாபாரதம் இங்க தெருக்குத்தாவும் நாடகமாவும் நடிச்சுக்கிட்டு இருந்தது. அப்ப சினிமா வரும்போது அவங்க அதைத்தான் நிகழ்த்தினாங்க. அதே டைரக்டர், அதே மாதிரி அந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர், நாடக நடிகர்கள்லாம் அதே மாதிரி 10 தலை, 5 கை, 6 கை, இது மாதிரி ராவணன், ராமன், மகாபாரதம், அப்புறம் வந்து பக்தி படங்கள்னு வந்து அதுக்குள்ள பாடல், அதே பாடலை தெருக்கூத்துல பாடின அதே விஷயங்களை, நாடகத்துல பாடின அதே விஷயங்களை அவங்க கேமரா முன்னாலே நிகழ்த்த செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படியே அந்த பாடல் வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சினிமா வந்து நவீனமா மாற மாற என்ன ஆகும் போதுன்னா கதாபாத்திரங்கள் மாறுது. எப்படி வந்து இங்க வந்து இப்போ புத்தகம் படிக்கிற பழக்கம், கதை வடிவ பழக்கத்துல வந்து ராமாயண மகாபாரதத்துல இருந்து சமூக கதைகள், வரலாற்று கதைகள், நாவல் எழுதுறதெல்லாம் வந்ததுக்கு பிற்பாடு சினிமாக்குள்ளாரியும் மாறுது. அப்ப சினிமாக்குள்ளாரியும் வந்து சூழல் வந்து புராண கதைகள்ல இருந்து வரலாற்று படத்துக்கு மாறுது. வரலாற்று படத்துக்கு மாறும்போது புராண கதைகளுக்கு இசையமைச்சதுல இருந்து வரலாற்று படத்துக்கு மாறும்போது இசையோட கட்டமைப்பு மாறுது. வரலாற்று படங்கள்ல இருந்து சமூக படங்களுக்கு மாறும்போது இசையோட கட்டமைப்பு இன்னும் கூடுதலா மாறுது. அப்போ இசை உள்ளடக்கம் மாற மாற இசை மாறிக்கிட்டே இருக்குது. ஆனா பாடல் மாறவே இல்லை. பாடல் வந்து அதே பாடல் கேட்கிற தன்மை இந்தியர்கள் மத்தியில அப்படியே தொடர்ந்து இருக்கதான் செய்யுது. ஏன்னா பாடலை தவிர்த்து விட்டு ஒரு கலை வடிவத்தை இந்திய சமூகம் நிகழ்த்தவே முடியாதுங்கிறது அதுதான் யதார்த்தமா இருக்குது. அப்ப அந்த சூழல் மாறும்போது பாடல் வந்து நவீனமா மாறிக்கிட்டே இருந்து ரொம்ப ரொம்ப ஸ்டைலா தமிழ் சினிமாவோட பாடல் வந்து ஒரு சர்வதேச அளவில் பல்வேறு ஸ்டைல்ல மாறினது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எம்எஸ் காலத்துல மாறுது. ரெண்டுத்துக்கும் இடையிலான ஒரு பாடல் எப்ப யார் கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா அது ஜி ராமநாதன் கொண்டு வர்றாரு. ஜி ராமநாதன் ரொம்ப தியாகராஜர் பாகவதர் காலத்துக்கு முன்னால் இருந்த பாடல்கள்லாம் அவர் பண்ணியிருக்காரு. பாபநாசம் சிவன் எழுதின பாடல் வரிகளுக்கு பாடல் போடுறது, அப்படியே ரொம்ப ராவான கர்நாடக சங்கீத பாடல் கொடுக்கறதுல இருந்து அப்படியே மாற்றம் அடைஞ்சு உத்தமபுத்திரன் மாதிரி படங்கள்ல வந்து அவர் போட்ட யாரடி நீ மோகினிங்கன்னு ரெண்டு ரோல் பண்ணது தமிழ் சினிமாவில் அந்த மடை மாற்றி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்ததுல சுப்பராமன், ஜி ராமநாதன் போன்றவர்கள் ஒரு சிறப்பான மகத்தான பாத்திரம் வைத்தாங்க. அதுக்கப்புறம் கே வி மகாதேவன் ரொம்ப நவீனமா ஒரு ராகங்கள் வந்து கர்நாடிக் பேஸ்ல பாடல் மெட்டை உருவாக்கிட்டு அதோட பாடலோட கட்டமைப்பை முழுக்க முழுக்க கட்டமைப்புல வந்து பின்னணி இசை, இடை இசை எல்லாத்தையும் வந்து சர்வதேச இசையை கொண்டு வந்து சேர்த்தது தமிழ் சினிமாவில் எம் எஸ் விஸ்வநாதன் தான் அதை செஞ்சாரு. அந்த எம் எஸ் விஸ்வநாதனின் இன்னொரு வடிவமாக தான் இளையராஜா அதை செஞ்சார். தமிழ் சினிமாவில் வந்து பாடலை தவிர்த்து விட்டு ஒரு சினிமா அப்படிங்கிறது வந்து தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்திய சினிமாவுக்கு அது சாத்தியப்படாது. இன்னொன்று விதிவிலக்குகள் இருக்கலாம், சில படங்கள்ல பாடல்கள் தேவையற்றதா இருக்கலாம். ஆனாலும் பாடல் காட்சிகளை இப்ப பார்க்கறத விடவும் கேட்கறது ரொம்ப பிரியமா மாறுற ஒரு சூழலா இருக்குது. சில படங்கள்ல பார்க்க முடியல. இப்ப ஓடிடிலலாம் நம்ம பார்க்கறோம்னு சொன்னா பாடல் காட்சிகள் வந்துச்சுன்னா தள்ளி விட்டுட்டு போயிடுறோம், அது இப்போ தேவையில்லை அப்படின்னு போயிடுறோம். அதெல்லாம் கதைக்கு தொடர்பா அதுல வந்து மாண்டேஜஸ் இருக்குதுன்னா அதை பாக்குறாங்க. மாறாக பாடலை முற்றிலுமா தவிர்த்து விட்டு தமிழ் சினிமா அல்லது இந்திய சினிமா முற்றிலுமாவே மாறுமா? 1-2 படங்கள் வரலாமே தவிர மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை.